நம்ம இனியா இருந்துட்டு இப்போது ரொம்பவே மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த அமுதாவை பற்றி நம்ம இனியா நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் இத்தனை வருஷமாக பார்த்துட்ருக்க நம்ம நல்ல சிவத்தோட பொண்டாட்டி, அதாவது தன்னோட அண்ணனோட பொண்டாட்டி இவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அமுதாவை வந்து புரிஞ்சிக்க முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம யாழினியை கொல்ல நினைக்கிறாங்க, யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தைய அழிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம இனியா எல்லாருமா சேர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவை இந்த வீட்டை விட்டு முதல்ல பிளான் பண்ணி விரட்டினாங்க. கடைசியில் மறுபடியும் நல்லவ மாதிரியே வீட்டுக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் யாழினியோட மனசுக்குள்ளே முழுசாக இடம் பிடிச்சிட்டாங்க. இனிமேல் எந்த ஒரு தப்பும் செய்ய மாட்டாங்க, அதே மாதிரி அவங்க தப்பானவங்க கிடையாது, அவங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாங்க. ஆனால் அதே மாதிரி நம்ம கௌரியும் இருந்துக்கிட்டு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இவ ஒரு வேளை வந்து இப்போ என்ன தெரிஞ்சு தான் இருப்பாளோ, நம்ம தான் வந்து இப்போ என்ன தப்பாக நினச்சிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவள் செஞ்ச ஒரு செயலால் எல்லாமே வந்து இப்போ என்ன தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இந்த அமுதா வந்து இப்போ என்ன இப்போ இல்லை, எப்போவுமே வந்து இப்போ என்ன மாற மாட்டா அப்படிங்கிற உண்மை மட்டும் வந்து இப்போ என்ன நல்லாவே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் வந்து இப்போ என்ன இப்போது நம்ம இனியா கிட்ட சொல்லி இந்த அமுதாவுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே வந்து இப்போ என்ன நம்ம இனியா, அதுக்கப்புறம் கௌரி, இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இந்த அமுதா இங்கே இருந்தால் தான் வந்து இப்போ என்ன யாழினிக்கும் யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தைக்கும் சேஃபு, இல்லை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவா ஏது பண்ணுவா அப்படின்றது நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன சொல்லிட்டு தான் இப்போ அமுதாவுக்கு இங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு அவள் இவ்வளோ பண்ணுறாளா, அவளை வந்து இப்போ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை, அமுதா சித்தி வந்து இப்போ என்ன மாற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போது நீங்கள் மட்டும் நைட்டு இல்லைன்னா என்னோடய அக்காவுக்கு வந்து இப்போ என்ன இருக்கும், என்னோடய அக்கா வயிற்றுல இருந்த குழந்தைக்கு வந்து இப்போ என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு பக்கம் இப்போது அந்த அமுதாவுக்கு நம்ம சரியான பதிலடியை கொடுக்கணும், அதே மாதிரி யாழினிக்கும் இதை புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாழினிக்கிட்டையும் சொல்லி புரிய வச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இனியா மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது ஜூஸ் நானே போட்டு தரேன், உங்களுக்கு ஜூஸ் தானே வேணும், எதுக்காக அத்தையை வந்து இப்போ என்ன கஷ்டப்படுத்துறீங்க, நீங்கள் வந்து இப்போ என்ன அத்தையெல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க, உங்களுக்காக சேவை செய்யறதுக்கு தான் மருமகளுக்கெல்லாம் நாங்கள் 2 பேர் இருக்கோமே, என் அக்கா வந்து இப்போ என்ன வயிற்றுல குழந்தைய வச்சுட்ருக்கா, அதனால் நான் வந்து இப்போ என்ன உங்களுக்கு ஜூஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன ஜூஸ் போட்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அமுதாவுக்கு நல்லாவே தெரியும் நம்ம இனியா இந்த மாதிரி வந்து இப்போ என்ன செய்கிறாங்க, அதாவது ஜூஸ் போட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தா அதுக்குள்ளே வந்து இப்போ என்ன பல்லி இந்த அமுதாவோட வாயில் ஊற்றி விட்டு இப்போது அதை குடிக்கவும் வச்சிட்டாங்க. அவ்வளோதான் அமுதா, நீ வந்து இப்போ என்ன பரலோகம் போய் சேர போகிற, என்னோட அக்காவையை வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்கு நீ ஷாக் ட்ரீட்மெண்ட் வைக்கிற, உனக்கு ஒரு வச்சம் பார்த்தியா ஒரு ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. ஏன்னா நைட்டு நடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரிக்கு நல்லாவே தெரியும். அதுவும் யாழினியை காப்பாற்றுனதே கௌரி தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அமுதாவுக்கே தெரிய வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆடாத, நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல்லி விழுந்த ஜூஸை குடிச்சிருக்க, கண்டிப்பாக நீ சாக தான் போகிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதாவுக்கு இப்போது மரண பயத்தை நம்ம இனியா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இனியா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவை பார்க்குறாங்க. ஐயையோ முடிஞ்சு போச்சுடா நம்ம கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அமுதா திரு திருத்துன்னு முழிக்கிறான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.